அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட கனவு, பலரோட ஆசை என்ன அப்படின்னா, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், சொந்தத்தில் ஒரு இடமாவது நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்களுடைய பலரோட கவலை இதுவாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வாடகைக்கு குடியிருந்து அதனால் வரக்கூடிய நிறைய சிரமங்களை பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் இவ்வளோ சிரமம் நமக்கு வந்திருக்காதே அப்படின்னு. இன்னும் அதே போல் சொந்தமாக ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சொந்தத்தில் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இது போல் நீங்கள் ஒரு இடம் சார்ந்த, ஒரு வீடு சார்ந்த, ஒரு தொழில் கடை சார்ந்த விஷயங்களுக்கு இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். நீங்கள் இதை சலிச்சு போய் நீங்கள் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து இந்த அமலை நம்ம செஞ்சுட்டு வரும்போது தான் இதற்கான பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கு நம்மள எவ்வளவோ பேர் சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கடன்களில் போய் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு உயிரே வாழ முடியல. அந்த இடத்த கடைசியில் விற்று கொடுத்தாதான் அந்த கடன் தீரும், போதும் நமக்கு இந்த இடமே வேணாம் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் ஆளாகிறாங்க. ஆனால் ரொம்ப இலகுவாக எந்த விதமான கடன்களும் இல்லாமல் அல்லாஹத்தாலாவினுடைய பரக்கத் ரஹ்மத்தை கொண்டு உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை அல்லாஹத்தாலா உருவாக்கி தர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்முடைய துவா தான். நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய ஒரு முயற்சி தான். அந்த முயற்சிக்கு கட்டாயம் பலன் கிடைக்கும். எனவே யாரெல்லாம் சொந்த வீடு வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அல்லது ஒரு இடம் வாங்கணும், ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க. தினமும் 5 நிமிஷம் நான் சொல்லக்கூடிய இந்த அமலை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. சுபஹானல்லாஹ், இந்த அமலை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து 3 மாதங்கள் இந்த அமல் ஒரு குடும்பத்தில், ஒரு எளிமையான குடும்பத்தில் செய்து வரப்பட்டது. அவங்களுக்கு இன்றைக்கு அல்லாஹ் தாலா ஒரு திடீர் திருப்பமாக ஒரு சொந்த வீட்டை கொடுத்துருக்கான். கடன்களே கிடையாது, ஒரு ரூபா கடன் கிடையாது. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு உதவியை கேட்கும்போது அந்த இடத்துல நமக்கு பிரச்சனைகள் வராது. நமக்கு ஒரு தேவை அது கிடைக்குது, நம்ம அல்லாஹ்விடத்துலேருந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாத ஒரு முழுமையான தீர்வாக தான் இருக்கும். அப்படி ஒரு எளிமையான ஒரு குடும்பம், அவங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கறதுக்கு கூட ரொம்ப கஷ்டம். அடிக்கடி வீடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வாடகை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். சாப்பாட்டுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இன்றைக்கு ஒரு சொந்த ஒரு இடத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதாவது இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா ஒரு வீடு, அந்த மாதிரி ஒரு வீடு அவங்களுக்கு வந்து கிடச்சிது. இன்றைக்கி அவங்க வந்து ஒரு ரூபா காசு கூட இல்லாமல், செலவே இல்லாமல் ஒரு குட்டி அழகான வீட்டில் அவங்க ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இதை தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வந்தாங்களாம். இதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப கிருபையாளனாக இருக்கான். இன்றைக்கு அவங்க சொல்கிறாங்க, மவுத்து வரைக்கும் எனக்கு இந்த வீடு போதுமானது. நாங்கள் எவ்வளவோ சிரமப்பட்டோம், பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியாக தொழுது வணங்குறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்துட்டான், அதுவும் ஒரு ரூபாய் செலவில்லாமல் கொடுத்துட்டான் அப்படின்னு அந்த குடும்பமே இன்றைக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஏழைங்கள் கிட்ட கேட்டால் மட்டும்தான் வீட்டினுடைய அருமை தெரியும். சுபஹானல்லாஹ், நீங்களும் இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டணும், கடன் இல்லாமல் ஒரு வீடு கட்டணும், நிம்மதியாக வாழணும், அந்த வீடு பரக்கத்தான வீடாக எங்களுக்கு இருக்கணும், அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கணும், இன்னும் எல்லாரும் முன்னாடியும் நாங்கள் கண்ணியமாக மரியாதையாக அந்தஸ்தாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த அமலை நீங்கள் முடிக்கக்கூடாது. ஆனால் வெறும் 5 நிமிஷம்தான் உங்களுக்கு செலவாகும். சுபஹானல்லாஹ், நான் இன்றைக்கு உங்களுக்கு 2 அமல் சொல்லித்தர போகிறேன். முதல் அமல், சொந்த வீடு கட்டுறதுக்கு, இன்னும் கடைகள் வைப்பதற்கு, இன்னும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்கக்கூடியது. இப்போ அந்த முதல் அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்களுக்கு தங்க இடமில்லை, சம்பாதிக்க வழி இல்லை, உணவு நெருக்கடி உள்ளது, பிரயாணத்தில் இருக்கும்போது எந்த பொருளும் உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் நோக்கத்தில் வெற்றி பெறும் வரை இந்த ஆயத்தை 151 தடவை தினமும் ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வெற்றி கிடைக்கும் கட்டாயமாக. இது உண்மையான ஒரு விஷயம். இதைத்தான் அந்த ஏழை குடும்பத்தினர் ஓதனாங்க. ஏன்னா அவங்க ஒரு எப்போதுமே ஈமான்தாரியாகவே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது புத்தகத்தில் பார்த்து இதை தொடர்ச்சியாக அவங்க ஓதிட்டு வந்திருக்காங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கான். இன்றைக்கு அவங்களுடைய லட்சிய கனவு நிறைவேறி இருக்கு. அது சின்ன கனவாக இருந்தாலும் சரி, அந்த கனவை அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்திருக்கான். நீங்களும் இந்த ஒரு அமலை நீங்கள் கையில் எடுங்க. அந்த ஒரு ஆயத்து என்ன அப்படின்னா, வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மாஇஷ கலீலம் மா தஷ்குரூன். மனிதர்களே, உங்களுக்கு பூமியில் தங்குவதற்கு திட்டமாக நாம் இடமளித்தோம், இன்னும் உங்களுக்கு அதில் வாழ்க்கை வசதிகளையும் நாம் ஆக்கி தந்தோம், எனினும் மிக குறைவாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். இதில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்களுக்கு பூமியில் தங்குறதுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்து அதை வசதியையும் நாங்கள் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் நன்றி செலுத்துறதுக்கு தயாராக இல்லை, கொஞ்சம் பேர் தான் நன்றி செலுத்துறீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த ஒரு ஆயத்திலேருந்து நம்ம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னா, நமக்கு அல்லாஹ் தாலா எல்லா நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் எல்லா நிலைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருக்கான். இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இன்னும் சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் கொடுக்கறத கொடுத்துட்டு தான் இருக்கான். அதற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்துறதுக்கு தயாராக இருக்கணும். அப்போது கட்டாயம் நம்ம நன்றி சொல்கிறதுக்கு நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம கேட்குறத அதிகமாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். வசதி வாய்ப்புகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் சொகுசாக நிம்மதியாக வாழணும், வசதி வாய்ப்புகளோட பணம் காசோட சந்தோஷத்தோட அப்படின்னு நினைக்கிறீங்களோ அல்லாஹுக்கு முதல்ல நன்றி செலுத்துங்க. எப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அதுவே ரொம்ப ரொம்ப எளிமையானது, ரொம்ப ரொம்ப இறுதியானது. அல்லாஹ்வை புகழ்றது தான் நன்றி செலுத்துறது. எனவே நமக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளோடு வாழணும் அப்படின்னா இந்த ஆயத்தை, இந்த ஒரே ஒரு ஆயத்தை நீங்கள் 151 தடவை நீங்கள் தஸ்பீஹ் போல் எண்ணுங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லா அப்படின்னு 100 முறை தினசரி ஓதுங்க. வெறும் 100 முறை. இந்த 2 அமலை முடிச்சாச்சா? மூன்றாவது ஒரு அமல் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுதான் மிக முக்கியமான ஒரு அமல். இதை யாரெல்லாம் செய்து வர்றீங்களோ ஆசைப்பட்ட ஒரு வீட்டை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதுவும் எங்கே? சொர்க்கத்திலையும் தருவான், இந்த உலகத்திலையும் தருவான். ஏன்னா நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு வாய்ப்பு இது. நபி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ஒரு ஹதீஸில், சூரா இஹ்லாஸை 10 முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு வீட்டை நமக்கு கட்டுறானா. சொர்க்கத்தில் வீடு கட்டி தரும்போது இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கட்டி தர மாட்டானா? அப்போது நீங்கள் சூரா இஹ்லாஸை தினசரி 10 முறை ஓதிட்டு வாங்க. சொர்க்கத்தில் நமக்கு ஒரு வீடு ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த உலகத்துலேயும் அல்லாஹ் ஒரு வீட்டை நமக்கு ரெடி பண்ணி தருவான். எனவே நம்பிக்கையோட இந்த 3 அமல்களையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. மூன்றுமே முத்தான அமல்கள் தான். கட்டாயம் அல்லாஹ்விடமிருந்து நாம் விரும்பக்கூடியதை விட சிறந்த வீட்டை கொடுக்கக்கூடியது. முதல்ல இந்த ஆயத்தை 151 தடவை, ரெண்டாவது அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை, மூன்றாவது சூரா இஹ்லாஸ் 10 தடவை. 10 நிமிஷம் இருந்தால் போதும், சொந்த வீட்டை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். இனிமே சொந்த வீடை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. தினம் 5 நிமிஷம் இந்த அமலுக்கு செலவு பண்ணால் போதும், சொந்த வீடு ரெடி. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே ஒரு சொந்த வீட்டை இந்த உலகத்தில் கொடுக்கணும். அதே போல் மறுமையில் அதிகம் அதிகம் வீட்டை கொடுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு வீட்டுக்கு கஷ்டப்படுறவங்க கிட்ட கேட்டால் தான் மறுமையில் எனக்கு நிறைய வீடு கிடைக்கணுங்கிறத ஒரு பெரிய துவாவாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. அப்போ மறுமையில் அல்லாஹ் தஆலா நினைத்து பார்க்காத மாளிகைகளை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய சிறந்த ஒரு விஷயம். எனவே இரு உலகிலுமே அல்லாஹ் தஆலா நமக்கு சிறந்த வீடுகளை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.